ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய உலகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா யாராக இருந்தாலும் ஏதாவது வாயில் வார்த்தைகள் வருது அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ஒரு வார்த்தையை பேசி மனசை காயப்படுத்திட்டு அவங்க பேசுனது தவறு அப்படின்னு சொல்லி வர கொஞ்சம் வர ஃபீல் பண்ணாமல் அந்த தவறை நியாயப்படுத்துகிற உறவுகளும் இருக்காங்க. இப்படி மனசை காயப்படுத்தி அவங்க வார்த்தைகளை நியாயப்படுத்துகிற உறவுகள்கிட்ட இப்படி நடந்து கொள்ளுங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த உலகத்தில் பெரிய விஷயம் எது தெரியுமா? நம்பிக்கைங்க. அந்த நம்பிக்கை ஒருத்தங்க கிட்ட வரணுன்னா அது பல வருஷம் ஆகலாம். ஆனால் அதே நம்பிக்கை உடையணுன்னா ஒரு நொடி போதுங்க, சீக்கிரம் உடஞ்சி போகும். இப்படி யாராவது ஒரு உறவை ரொம்ப ரொம்ப நம்பி இருப்பாங்க. இவங்க ரொம்ப அன்பாக இருப்பாங்க, நம்மக்கிட்ட ரொம்ப பாசமாக இருப்பாங்க அப்படின்லாம் சொல்லி நம்பி அவங்க தான் உலகம் அப்படின்னு சொல்லி யோசித்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனால் காலப்போக்கில் அந்த உறவு திடீர்னு எப்பமாவது ஒருக்கா மனசை காயப்படுத்தும்படியான வார்த்தைகளை பேசுவாங்க. அதாவது இவங்க மேலே எந்த ஒரு தவறும் இல்லாமல் இருந்தாலும் சில டைம் வந்து மனசை காயப்படுத்துகிற வலிமையான வலியை தரக்கூடிய வார்த்தைகளை பேசுவாங்க. பேசிக்கிட்டு அவங்க பேசுனது தவறு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்சால் வர அதை அவங்க பேசுனது கரெக்டு தான் அப்படிங்கிற நியாயப்படுத்துவாங்க. இப்படி நியாயப்படுத்தினவங்கள நினச்சி நினச்சி இந்த காயப்பட்டிருப்பாங்க பாருங்க மனசில், அவங்க அழுவாங்க. இவங்க நான் இப்படி இருப்பாங்கன்னு நினைக்கலையே அப்படின்னு சொல்லி புலம்பையும் செய்வாங்க. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, உங்கள் மனசை ரணமாக்கிக்கிட்டு காயப்படுத்திக்கிட்டு எதுவுமே தெரியாதது மாதிரி அதை நியாயப்படுத்துகிற உறவுகளை நினச்சி மட்டும் கலங்காதீங்க. இவங்க இப்படித்தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசில் அவங்கள பற்றி நினச்சிக்குங்க. இவங்களா இருந்துட்டு இப்படியா இப்படி பண்ணிட்டாங்களே, இப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு சொல்லி யோசித்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வலியிலேருந்து வெளியே வரவே முடியாது. ஒருத்தங்க மனசை காயப்படுத்தி ரணப்படுத்தி கிடைக்கிற இன்பம் எதுக்கு சமம் தெரியுமா? பிணத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லுவீங்க. இந்த உண்மை வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியவே மாட்டேங்குது. ஒருத்தங்க சந்தோஷம் அடையணும்னா அடுத்தவங்க மனசை கஷ்டப்படுத்தி அடுத்தவங்க மனசை ரணப்படுத்தி அதில் ஒரு சந்தோஷம் பெறுவாங்க பாருங்க. இது பெரிய பாவம். இது வந்து நிறைய பேருக்கு தெரியவே மாட்டேங்குது. இங்கே உண்மையான அன்புக்கும் பொய்யான அன்புக்கும் ஒரு சின்ன வித்தியாசம்தாங்க.
உண்மையான அன்பு நம்மக்கிட்ட பேசுகிறதுக்காக நேரத்தை ஒதுக்கும், அதுக்காக டைமை செலவு பண்ணும். ஆனால் பொய்யான அன்பு நம்மக்கிட்ட வந்து பேசாமல் இருக்கிறதுக்கான காரணத்தை சேமித்து வைக்கும். இதிலேருந்து புரிஞ்சுக்குங்க எது உண்மையான அன்பு, எது போலியான அன்பு அப்படின்னு சொல்லி. நிறைய பேர் என்னன்னா போலியாக அன்பு வச்சுருக்கவங்கள உண்மையாக அன்பு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்பி ஏமாறுவாங்க. இப்படி போலியான அன்பு வச்சுருக்கவங்க அன்பாக இருக்கிறாங்க பாருங்க, அவங்க மனசை காயப்படுத்தி அவங்க மனசை ரணமாக்கி அதில் ஒரு சுகம் காணுவாங்க பாருங்க. முதல்ல இவங்க இந்த அன்பை நம்பாமல் விலகி போயிருப்பாங்க. ஆனால் போலியா அன்பு வச்சுருக்கவங்க பின்னால் துரத்துவாங்க, அன்பா இரு அப்படின்னு சொல்லி. அந்த அன்பு கிடைச்ச உடனே அவங்களுக்கு என்னது ஏளனமாக ஆயிடுது. அதுக்கு பிறகு வார்த்தைகளால் காயப்படுத்துறது, நோகடிக்கிறது, அணு தினமாக அழ வைக்கிறது. ஆனாலும் அந்த அழுகையும் அழுதுட்டு அவங்க போலியாக இருக்காங்கன்னு சிலவங்களுக்கு தெரியும். தெரிஞ்ச பிறகும் அவங்கள விட்டு விலக முடியாமல் கஷ்டத்துக்குள்ளே இருப்பாங்க. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, இது டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் அப்படின்னே சொல்லுவேன். அதாவது அவங்க கூட இருந்து அவங்களால ஒழுங்காக நிம்மதியாக வாழ முடியாமல் கண்ணீர் வடிக்கிறவங்க எத்தனை பேரும் இருக்காங்கங்க. ஏன்னா ஒரு வார்த்தைகளை நீங்கள் பேசும்போது அவங்களுக்கும் உணர்வுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்குங்க. அந்த உணர்வுகளுக்கு மதிப்பே அளிக்காமல் ஒரு மிருகத்தை போல நடந்துட்டு பழையபடியும் அன்பாக பேசுவாங்க பாருங்க. இங்கே உணர்வுகள் உடஞ்சி போயிருக்கும். அதாவது பேசின வார்த்தைகளை மறக்க முடியாமல் ரணமாகி அந்த மனசு காயப்பட்டு போயிருக்கும். ஆனால் அவங்க பேசினது தவறே இல்லை அப்படிங்கிறது மாதிரி அவங்க நடப்பாங்க எதிர்பார்த்தி. அதாவது மனசை காயப்படுத்தினவங்க எதுவுமே நடக்காதது மாதிரி அடுத்தால வந்து பாசமாக பேசுகிற மாதிரி நடிப்பாங்க. இந்த உணர்வுகளை மதிப்பே தராமல் திருப்பி பாசம் காணி அப்படின்னா பாசத்தை காணிக்கவும் முடியாமல் அவங்கள விட்டு விலகவும் முடியாமல் கதறி அழுகிற எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் இருந்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் அவங்க அழுகிற சத்தம் வெளியே யாருக்கும் தெரியறது இல்லைங்க, மனசுக்குள்ளேயே அழுறாங்க. ஏன்னா அவங்கள பற்றின, அதாவது போலியான அன்பை வச்சுட்டு மனசை ரணமாக்கியிருப்பாங்கல்ல, அவங்க உண்மையாக அன்பு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்பி ஏமாந்து அழுது அழுது யாருக்கிட்டையும் அதை ஷேர் பண்ணாமல் தனக்குள்ளேயே அழுது தன்னுடைய வாழ்க்கையையும் நேரத்தையும் அவங்க இல்லாமே ஆக்கிட்டு இருக்காங்க. இதில் குறிப்பாக பாதிக்கப்படுறது யார் அப்படின்னா இல்லத்தரசிகள் அப்படின்னு சொல்லுவேங்க. வீட்டில் உட்கார்ந்துருக்கிறவங்க. அதாவது குடும்பம்னு இருந்தால் பிரச்சனைகள் வராத குடும்பங்கள் கிடையாது. ஆனால் அந்த பிரச்சனைகளில் வாயின் வார்த்தைகளால் மனசை காயப்படுத்துகிற ஆண்களும் இருக்கிறாங்க, பெண்களும் இருக்கிறாங்க. என்ன ஆண்கள் வெளியே போகிற ஆண்களுக்கு கொஞ்ச நேரத்தில் அது மறந்து போகிற ஒரு விஷயமா மாறுது. ஆனால் பெண்கள் அப்படி இல்லை. வீட்டுக்குள்ளேயே அந்த ஆண் பேசுகிற அந்த வார்த்தைகளை கேட்டு அதை மனசுக்குள்ளேயே யோசித்து யோசித்து புலம்பி புலம்பி இவங்களா இருந்துட்டு இப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு சொல்லி கண்ணீர் வடிக்கிற பெண்கள்லாம் இருந்துட்டு தான் இருக்காங்க. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, நீங்கள் அவங்க பேசின அந்த வார்த்தைகளை நினச்சி அழும்போது உங்களுக்கு அங்கே ஏதாவது கிடைக்குதா? கண்டிப்பாக இல்லைங்க. நீங்கள் அழுறதுனால உங்கள் மனசு பாரமாகுது. இன்னொன்று என்ன அப்படின்னா, உங்கள் மனசு மட்டும் இல்லைங்க, உங்கள் உடம்பும் வியாதிக்குள்ளாகுது. முதல்ல நீங்கள் அவங்க பேசின அந்த வார்த்தைகளை மறங்கன்னு சொல்கிறேன். அப்போ மறக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு அந்த மனசை வந்து வேறு எதுலையாவது செலுத்தணும். உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு தொழிலை தொடங்குங்க, அதில் முழு கவனத்தை செலுத்துங்க. அப்படிங்கும்போது இந்த வார்த்தைகள் மறந்து போகும். ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, ஒரு அடி அடித்தா வர அந்த அடியினுடைய வலி கொஞ்சம் குறிப்பிட்ட டைம் தான் இருக்கும், அதுக்கப்புறம் காணாமல் போயிடும். ஆனால் பேசுகிற வார்த்தைகளுடைய வலி அனுதினமும் கொன்னுக்கிட்டே இருக்கும், உள்ளுக்குள்ளே இருந்து கொல்லும். அதனால ஒருத்தங்க மனசை காயப்படுத்தும்படியாக தயவு செய்து பேசாதீங்க. எல்லாத்துக்கும் உணர்வுங்கிறது ஒன்று தாங்க. எல்லாத்துக்கும் வலிக்கும்னா வலிக்கும். அதே மாதிரி எல்லாரும் பேசுகிற வார்த்தைகளை கேட்டு காயப்படக்கூடிய இருதயம் எல்லாத்துக்கும் ஒன்று தான். இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதே போல் மட்டம் தட்டி பேசுகிற குணங்களும் நிறைய பேர்த்திட்ட இருக்குது. இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் வெளியே வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லுவேன். அதாவது சில குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா பெற்று வளர்த்த பிள்ளைங்க பேரண்ட்ஸை மன காயப்படும்படியாக பேசுகிறாங்க. அதாவது பேரண்ட்ஸு பெற்றோர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு பிள்ளைகளை வளர்த்துருப்பாங்க தெரியுமா? தனக்கு இல்லைனாலும் தான் பிள்ளை நல்லா வளரணும் அப்படிங்கிறதுக்காக குடும்ப கஷ்டங்களை பிள்ளைங்களுக்கு தெரியாமல் வளர்க்குற பேரண்ட்ஸ் இருக்கிறாங்க. எப்படி காசு வரும் அப்படிங்கிறது அந்த பிள்ளைங்களுக்கு தெரியறதில்ல. மனம் போன போக்கில் அவங்க வாழ்க்கையை நகர்த்திக்கிட்டு தாய் தகப்பனை மதிக்காமல் வாயில் வந்த வார்த்தைகளை பேசி அந்த மனசை காயப்படுத்துகிறாங்க. இப்படியெல்லாம் காயப்படுத்தும் போது என்னடா வாழ்க்கை அப்படின்னு சொல்லி இந்த பேரண்ட்ஸ் வந்து ஃபீல் பண்ண தொடங்குறாங்க. ஒன்றே ஒன்று, யார் மனசையும் காயப்படுத்தி அதில் கிடைக்கிற சந்தோஷம் ஒரு பிரேதத்துக்கு சமம்னு சொல்லுவேன், ஒரு பிணத்துக்கு சமம்.
அப்படிப்பட்ட சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்கன்னா அது பெரும் பாவம் அப்படின்னே சொல்லுவேன். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் யாராவது உங்கள் மனசை காயப்படுத்திட்டு அது கொஞ்சம் வர தவறு இல்லை, இது கரெக்ட் அப்படின்னு சொல்லி நியாயப்படுத்திட்டு இருக்காங்களா, நீங்கள் அவங்கள நினச்சி ஒருபோதும் கலங்காதீங்க. இவங்க இப்படி தான் அப்படின்னு சொல்லி உங்கள் மனசில் அவங்கள பற்றி நினச்சிட்டு திருப்பி அகெயின் அதை யோசிக்காத அளவு உங்களை பிஸியாக வச்சுக்குங்கன்னு சொல்லுவேன். உங்களுக்குன்னு ஒரு தொழிலை தொடங்கி அதில் முழு கவனத்தோடு செயல்படுங்க. உங்களுக்கு அதே போல் யாருக்கிட்டையும் கையேந்தி மட்டும் நிற்காதீங்க. உதவின்னு கேட்டு அடுத்தவங்க கிட்ட போய் நிற்காதீங்க. உங்களை நீங்கள் நம்புங்க. உங்ககிட்ட திறமை இருக்குது, அதில் நீங்கள் மேலே வர்றதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி உங்களை நீங்கள் நம்பி நீங்கள் வாழுங்கன்னு சொல்லுவேன். யார் தயவையும் எதிர்பார்த்துட்டு நின்னீங்கன்னா ஏமாற்றப்படுவீங்க. பல அவதூறான வார்த்தைகளை கேட்டு மனசு காயப்பட்டு ரணமாகி அழ வேண்டிய சூழ்நிலை வரும். உங்களுக்கு நீங்கள் மட்டும்தான், இதை புரிஞ்சுக்குங்க. இப்படி உங்களை காயப்படுத்தினவங்க இவங்க இப்படி தான் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் விலகியே வாழலான்னு சொல்லுவேன். ஒருவேளை கணவன் மனைவினா என்ன செய்ய மேம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அதாவது நான் பிரிஞ்சு வாழணும்னு யாரையுமே சொல்ல மாட்டாங்க, சேர்ந்தே வாழுங்க. ஆனால் அவங்க அப்படி தான் அப்படின்னு சொல்லி அந்த மனசில் அவங்கள நீங்கள் நினச்சிட்டு அதை பெரிய பொருட்டாகவே எடுக்காதீங்க. எடுக்காமல் உங்களுக்குன்னு ஒரு தொழிலில் நீங்கள் தொடங்கி அதில் முழு கான்சன்ட்ரேஷனோட உழைங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறுவீங்க. இன்றைக்கி பாசத்துக்கு கொடுக்காத மதிப்பு மரியாதை பணத்துக்கு கொடுக்குறாங்கங்க. பணம் வந்துட்டுனா அதுக்கப்புறம் உங்களை இப்படிலாம் பேச மாட்டாங்க, மட்டம் தட்டி பேச மாட்டாங்க, தரக்குறைவாக பேச மாட்டாங்க, மனசு காயப்படும்படியாக பேச மாட்டாங்க. ஆட்டோமேட்டிக்காக ரெஸ்பெக்ட் வந்துடும். அதனால் உங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.